Hi my families, இது நம்ம channel love with Rubi style. நான் உங்கள் ரூபி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி உட்காந்து பேசுகிறோம். கண்டினியூவாகவே நம்ம ஷார்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. சரி, அதுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டினை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இனிமேல் கொஸ்டின் ஆன்சர் வீடியோலாம் நம்ம ரெகுலராக போடலாம். என்ன கொஸ்டின்னா, திடீர்னு வீடு பால் காய்ச்சிருக்கீங்களே, சொந்த வீடு வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஏன் வீடு மாறி இருக்கீங்க, என்னாச்சுன்னு நிறைய பேர் ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கு மனசில் என்னென்ன தோணுமோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு வ வரீங்க. சரி, அதுக்குண்டான ஒரு பதிலை தான் இப்போ பார்த்துடலாம். வீடு வந்து வாங்குகிற ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். பார்த்திங்கன்னா வீடு வாங்க வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. வீடு ஏன் மாறணும் அப்படிங்கிறது, பழைய வீடு வந்து அக்ரிமெண்ட்டுக்கு தான் இருந்தோம். போக்கியம் அப்படிம்பாங்களா, ஒத்திக்கு இருந்தோம். ஒரு வருஷம் போடுவோம், இல்லைன்னா ரெண்டு வருஷம். அதையும் தாண்டி ஒரு சில பேரெல்லாம் அஞ்சு வருஷம்லாம் இருக்காங்க. அது எப்படின்னு தெரியலை. மினிமம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்க நமக்கும் ஒரு நம்பிக்கை வேணும் அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான், அதுக்குள்ளேயே அக்ரிமெண்ட்டை முடிச்சுக்குவோம். அந்த மாதிரி தான் ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்ம அந்த வீட்டில் இருப்போம். அந்த டைம் முடிஞ்சிருச்சுன்னா வீடு அவங்க மாற சொன்னாலும் நம்ம மாறிடணும், இல்லை நமக்கு ஏதாவது ஒரு மனஸ்தாபம்னாலும் நம்ம மாறிடணும். ஒரு மூணு மாதம் டைம்குள்ளே அதெல்லாம் நமக்கு முடிஞ்சிடும். இதுதான் ரூல்ஸு. அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சுங்களா. அப்போ என்னென்னா முடியறப்ப எங்களுக்கு தோணுச்சு, எல்லாருமே சொன்னாங்க அக்ரிமெண்ட்டை நீடிச்சு எழுதுங்க, எக்ஸ்ட்ரா இருக்கிறதா இருந்தால் இருங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நாங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி முடிய போகுதுங்க அப்படின்னோம். அவர் இருந்துக்கிட்டு பணம் இப்போதைக்கு கையில் இல்லைப்போ, ஒரு மூணு மாதம் இரு, பணம் புரட்டி கொடுத்துறேன், அப்புறம் மாறிக்கோங்க அப்படின்ட்டாரு. சரி, நம்மளும் மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடெல்லாம் எந்த குறையும் இல்லைங்க, வீடெல்லாம் நல்ல வீடு தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, நம்ம ரெண்டு வருஷம் அங்கேயே இருக்கோம், நமக்கு ஒரு சேஞ்சஸ் வரும், நம்ம ஒரு வீடே வாங்கி போயிடலாம், சொந்த வீடு, அதுக்குள்ளே நம்ம ஒரு முடிவு எடுத்து ஒரு இது கொஞ்சம் பரட்டி ஒரு சொந்த வீடு வாங்கி போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் தான் நாங்கள் மைண்ட் தாட்டோட சரிங்கன்னு சொன்னோம். அவர் தர பணத்தோட நம்ம பணமும் போட்டு நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கி போயிடலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் சொன்னோம். கடைசியில் பார்த்தா அந்த வீடு சொல்லுவாங்கள்ல, கல்யாணம், வீடு, குழந்தை, இதெல்லாம் கடவுள் நினச்சா மட்டும் தான் நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு பணம் இதெல்லாம் கொடுத்து வச்சுருந்தோம். வீடு சொந்த வீடு வந்து எல்லாருமே சொந்த வீடு வாங்கினா தரம் இல்லாமல் இருக்கும், அப்படியா இப்படியா, அவசரத்துக்கு சொந்த வீடு வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால அந்த பணத்தையும் திருப்பி கைக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவர் கொடுத்த அந்த ஒரு மாதத்துலேயே வீடு தேடி அலைஞ்சோம். நிறைய வீடு பார்த்தோம், நிறையா மன கஷ்டம். இதில் விரதம் ஒரு சைடு போய்கிட்டு இருந்துச்சுங்களா. இதெல்லாம் நடந்தது அந்த விரத டைமில் தான். சரி, நமக்கு முருகர் என்ன அருள் காட்டுறாரோ, முருகர் என்ன நடத்த சொல்கிறாரோ அதுபடியாக நடக்கலாம். நம்ம இப்போ தானே விரதம் இருக்கோம், ஒருவேளை இதெல்லாம் நல்லதுக்கு தான், ஒருவேளை நம்ம சொந்த வீடு வாங்காமல் நீ இப்படி போன்னு கூட முருகர் சொல்லுவார், பொறுமையாக பண்ணுப்பாங்கிறாரு போல், எதுக்கு அவசரப்படணும், நம்ம அவசரத்துக்காக ஒரு வீடை வாங்கிட்டு தரம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசித்து கையில் இருக்க பணத்தெல்லாம் போட்டு அவர் தன ப ப தர பணத்தையும் வச்சுக்கிட்டு வீடு பார்க்க ஆரம்பித்தோம். ஒரே மாதம் முப்பது நாளுங்கிறத லாஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் ஓடிருச்சு. மீதி ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ஒரு பத்து வீடு பார்த்தோம். எல்லாமே தூரம். வீடு பார்க்குறது, வீடு தேடி அலையிறதெல்லாம் உங்களுக்கு என்னன்னே தெரியும். வீடு ஷிஃப்ட்டு பண்ணிட்டோன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எல்லாருமே கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, இந்த தலைவலி நான் எல்லாம் பத்து வருஷமாக அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் படிக்கிறப்ப எனக்கே மன சங்கடம் ஆயிடுச்சு. ஒரு மூணு வருஷத்துக்கே நமக்கு தாங்க முடியலையே, பத்து வருஷம்லாம் அனுபவிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்ட்டு அடிக்கடி வீடு மாறுறதோட வலி என்னங்கிறத நான் அனுபவிச்சுட்டேன். அடுத்த தடையாவது நம்ம அந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தெளிவோடு நான் இருக்கிறேன். கடவுள் என்ன விதி வைக்கிறாரோ அதுபடி நடக்கட்டும். அதுக்கப்புறம் வீடு பார்த்தோம். பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல வீடு ஒன்று கிடச்சிச்சு. தூரமாக இருந்துச்சு, ஒரு பத்து வீடு பார்த்ததில்ல. பக்கத்தில் நம்ம வேணும், பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்மளும் ஒரு அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிங்கிறப்ப பக்கத்தில் இருக்க ஒரு வீடை பார்த்து ஓகேலாம் ஆச்சு. அதில் ஒரு ட்விஸ்ட்டு கடவுள் வச்சார். பார்த்த வீடை கடைசியில் எங்களுக்கு இந்த மாதிரி திடீர்னு கால் பண்ணி அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்த பிறகு நாங்கள் அந்த வீட்டை விற்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால போக்கியத்துக்கு விட விட மாட்டோன்ட்டாங்க. திடீர்னு அவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கே போகிறது, நம்ம கொஞ்சம் பணத்துக்கு தானே நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வேறு வீடு தான் நமக்கு முருகர் காட்டுறாரு போல். ஒவ்வொரு டைம் அதை தான் சொல்லுவோம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும், முருகர் நமக்கு வேறு ஏதோ வழி காட்டுறாரு, முருகர் முருகர்னுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி முருகர் ஏதோ காட்டுறாரு போல், பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். திடீர்னு ஒரு கோயிலுக்கு போயிட்டு, அந்த அடிக்கடி ஒரு முருகன் கோயிலுக்கு போவோம்ல, கொங்கணகிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். திடீர்னு பார்த்து இல்லைப்பா அந்த வீடு மறுபடியும் போக்கியத்துக்கு விட்றோம். என்னடா இவங்க நினச்சி நினச்சி பேசுகிறாங்க, கடைசியில் பதில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த யோசனை வேற. நிறைய மன குழத்துக்கு அப்புறம் குழப்பத்துக்கு அப்புறம் வீடு அக்ரிமெண்ட் போட்டோம், நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த வீட்டில் தான் இருந்து பேசுகிறோம். அடுத்தடுத்து நம்ம வீடு எப்படி பால் காய்ச்சோம் அப்படிங்கிறது வரும், Home tour வரும், ஒவ்வொரு வீடியோ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இதுதாங்க வீடு மாறினதுக்கு ரீசன். நாங்களாக விருப்பப்பட்டெல்லாம் மாறலை, வீடெல்லாம் அந்த வீடும் நல்ல வீடு தான். நமக்கு சூழ்நிலை இங்கேருந்து இங்கே போகலாம் அப்படிங்கிறது சொல்லி அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லைல்ல, ஏதோ கடவுள் செயல் அப்படிங்கிற மாதிரி மாறிட்டோம். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்ததுலேருந்தே ஒரே சோதனை. அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே தான் இந்த வீடு மாறதுக்கு உண்டான ஒரு சோதனை. இதுவும் ஒரு சோதனை தான். ஏன்னா நம்ம கேட்குறப்ப நாங்கள் மாறிக்கிறோம் மாறிக்கிறோன்னு சொல்லலை, அக்ரிமெண்ட் முடியுது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ஒன்றும் சொல்லலை. திடீர்னு கால் பண்ணி இந்த முப்பது முப்பதுக்குள்ளேருந்து அடுத்த ப பத்தாந்தேதி அக்டோபர் பத்துக்குள்ளே நவம்பர் பத்துக்குள்ளே வீடு மா மாறிக்கோங்க அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப இதுவும் ஒரு சோதனை. பல சோதனை, உடம்பு முடியாமல் போகிறது, பாப்பாவுக்கு உடம்பு முடியலை, விரதம் கண்டினியூவாக இருக்க முடியாமல் போயிருமோன்னு லாஸ்ட் ஏழு நாளாலும் பயங்கர சோதனை. அதோடு தான் கடந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தோம். ஒரு வெளியே ஊருக்கே போயிடலான்னு சொல்லி ஒரு முடிவே எடுத்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் நானும் பேசிட்டு, எதுக்கு வீடு தேடிக்கிட்டு இவ்வளோ அலையிறோம், ஒரு வீடு கூட செட் ஆகலையே, சொந்த ஊருக்கே போயிடலாம், திருச்சிக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கெல்லாம் வந்துட்டோம். ஆனால் இவரோட வேலை பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ் சைடு, அந்த ஃபீல்டில் இருக்கிறப்ப இங்கே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வேலை செய்ய முடியும், திருச்சியில் போய் என்ன பண்ண முடியும், ஆனால் அது சொந்த ஊர் தான் அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் வீடு புரோக்கர் மூலியமாக போகிறது இல்லாமல் நாங்கள் சும்மா இருக்கிற நேரம்லாம் விரதத்தை முடிச்சுட்டு போவோம். போயிட்டு எங்கெங்கே போர்டு இருக்கோ அங்கேருந்தெல்லாம் நம்பர் எடுத்துகிட்டு வீடு வாடகைக்கு இருக்கா, போக்கியத்துக்கு இருக்கா, இந்த பக்கத்தில் தான் நிற்கிறோம், வீடு பார்க்கலாமா அப்படின்னெல்லாம் கேட்டு ஒரு பொழுதே போயிடும். அதுக்கப்புறம் பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டோம். அது நான் ஒரு தனி வீடியோவாகவே போடுறேன், எவ்வளோ சிரமம், இதில் எவ்வளோ நல்லது நடந்திருக்கு அப்படின்னு. கடவுள் எந்த அளவுக்கு நமக்கு சிரமத்தை கொடுத்தாரோ அந்த விரதத்தில் அந்த அளவு நல்லதும் காட்டினாரு. அதனால நான் நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னே நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நடக்கிறதெல்லாம் இதெல்லாம் சோதனையாகவும் இருந்தாலும் ஒரு வேளை நல்லது நல்லதுன்னு நானே நினச்சிக்கிட்டேன். மாதிரி அந்த விரத டைமில் லாஸ்ட்டாக வந்து ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு சில பேரெல்லாம் நான் இதுக்காக விரதம் இருக்கேன், இதுக்காக விரதம் இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் கேட்டு நான் மனசு மனசெல்லாம் நமக்கும் அந்த வலி என்னங்கிறது எல்லாமே ஒவ்வொன்றும் அனுபவிச்சு தானே எல்லாரும் வந்திருப்போம். அப்படிங்கிறப்ப ஒரு கிவ்அவே மாதிரி இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகர் நான் கும்பிடுற அதே சிலையை வந்து முருகர் சிலை ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுட்டு கிவ்அவே கொடுக்கன்ட்டு அது கூட என்னால் பண்ண முடியலை. ஐயோ இந்த கஷ்டம்லாம் கடைசி வரைக்கும் ஏன் நம்மளால் பண்ண முடியலை, இந்த இவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. வாங்கி வச்சுட்டு அங்கே கரெக்டாக அந்த கந்த சஷ்டி ஆறு ஆறு நாள் விரதம் ஆரம்பிக்கிறப்ப நான் அதை கொடுக்கணும், நான் கொடுக்கறத வச்சு எல்லோரும் வீட்டில் பூஜை பண்ணணும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அப்படின்னாலும் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நடக்காமல் போயிருச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ இல்லைனாலும் அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அடுத்து இந்த தைப்பூசம் இந்த டைமில் நான் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது கண்டிப்பாக நடக்கும். இனி விட மாட்டேன். ஏன்னா அந்த என்ன சொல்ல, நமக்கு ஒரு மனசு கஷ்டங்கிறப்ப நமக்கு எல்லாமே நின்று போயிடுது இல்லை, அப்படி தான் அதுவும் நின்று போச்சு. இனிமேலாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடு தேடி அலைகிறது, ஒவ்வொரு நேரம் சாதனத்தை மாற்றி மாற்றி ஏற்றி இறக்குறது, யாருமே இல்லாமல் ஒரு வீட்டை க்ளீன் பண்ணி, இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். முடியலை அப்படின்னு பட்சத்துக்கு தான் ஆள் வச்சு எடுத்தோம். என்னதான் ஆள் செஞ்சாலுமே நம்மளும் கூட சேர்ந்து நம்ம பொருளை நம்ம தானே பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. லாஸ்ட்டு வீடு மாறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாவே எல்லாமே பண்ணிட்டோம், சாதனத்தை ஏற்றி இறக்குனது எல்லாமே பண்ணினோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான். அப்படிங்கிறப்ப பாப்பாவும் வேற, அந்த நான் சொன்னேன்ல அடிக்கடி ஃபீவர், ஒரு அஞ்சு இன்ஜெக்ஷன் போட வேண்டியது வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப அவள் பாப்பா ரொம்ப கிறங்கிட்டா. அவளையும் பார்த்துக்கிட்டு நான் அவளை பார்த்துக்கிறது, இவர் வந்து இவர் ஒரு ஆளால் என்ன பண்ணுவார் அப்படின்னு போகிறதுக்கு தான் ஆள் வச்சு அதையும் பண்ணினோம். ஒரு வழியாக கஷ்டம்லாம் பட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த தடவைலாம் வாங்கினா ஒரு சொந்த இடமோ வீடோ வாங்கி அந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கனவே வச்சுக்கிட்டு இருக்கோம். கடவுள் புண்ணியத்தில் கடவுள் என்ன தராரோ அதுபடி அமையட்டும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து கட்டுன வீடு வாங்கினா இப்படி இடம் வாங்கி கட்டுனா பெஸ்ட்டு அப்படி இப்படிங்கிறாங்க. நீங்கள் எந்த மாதிரி வீடு கட்டியிருக்கீங்க? சொந்த வீட்டில் இருப்பீங்கள்ல, நான் வாங்கி தான் கட்டியிருக்கேன், இல்லைன்னா நான் வாங்கின வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன், கட்டின வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது இருந்தால் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஏன்னா எல்லாமே லோன் போட்டு தான் எல்லாமே செய்வோம், நம்ம காசு தான் எல்லாமே. அப்படிங்கிறப்ப எதாக இருந்தாலும் தரமாக இருந்தால் தானே நம்ம மனசும் நிம்மதியாக இருக்கும். அந்த வாங்கின வீட்டில் தூங்குறதுக்கும் மனசு வரும், நிம்மதியான ஒரு தூக்கம் வேணும்ல. அப்படிங்கிறப்ப என்னென்னா எது தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இடம் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லுங்கள். கேட்ட வரைக்கும் வீடு ரேட்டும் இடம் ரேட்டும் ஒன்றா இருக்குது. இடமே கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் வந்துருச்சுன்னா வீடு கட்டுறதுக்கும் அவ்வளோ வருது. எங்கே போகிறது அப்பா, ஒவ்வொன்றும் நினச்சி பார்த்தா அவ்வளோ ஒரு தலைவலியாக இருக்குது. இதெல்லாம் கடந்து நம்ம வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆசை என்ன, சொந்த வீடு தான். சொந்த வீடுன்னு ஒன்று இருந்தால் இப்படி பத்து இடத்துக்கு தூக்கிட்டு அலைய வேண்டாம்ல பொருளெல்லாம். அதெல்லாம் பார்க்குறப்ப சொந்த வீடு இருக்கிறது எவ்வளோ பெஸ்ட்டு. ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் சொந்த வீடு, அதே வீட்டில் இருந்து பழகிடுவோம், இருக்க இருக்க அந்த வீட்டை பெருசாக கட்டிக்குவோம், அதுதாங்க அப்படின்ட்டு போகுது. ஓகே, நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாம். பால் காய்ங்க, Home tour கேட்டிருக்கீங்க, பாப்பா எந்த ஸ்கூலு, நீங்கள் திருப்பூரா, உங்களுக்கு எதுவும் Good news இருக்கா, விரதம் இதுக்கு தான் இருந்தீங்களா அப்படின்னெல்லாம் கேட்டிருக்கீங்க, கன்சீவாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க, ஏன் பாப்பாவுக்கு அப்புறம் அடுத்த குழந்தைலாம் வேண்டாமா அப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் ஒவ்வொரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் நம்ம இனிமேல் கண்டினியூவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோலாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வருவீங்க. அடுத்து ஏதாவது ஒரு கொஸ்டின் இருந்தாலும் கம இந்த கமெண்ட்ஸில் கேளுங்க, ஏதாவது டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் இப்போ வீடியோ பார்த்து கீழே உங்களுக்கு உண்டான ஆன்சர் அவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ அவங்களுக்குள்ளே ஒரு ரிலேஷன் வந்துகிட்டு இருக்கு. கமெண்ட்ஸுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டால் அதுக்கு இன்னொருத்தவங்க வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்குள்ளேயே பேசிக்குவாங்க. அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், வீடியோவில் நிறையா நடந்திருக்கு. பரவாயில்ல, அவங்களுக்குள்ளேயாவது அவங்க பேசிக்கிறாங்களே ஜாலியாக அப்படின்னாலும் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். கண்டினியூவாக நம்ம வீடியோ இனிமேல் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.